ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இது வந்து முழுக்க முழுக்க கணவன் மனைவி பற்றியது. என்னன்னாக்கா, இப்போ ஒரு 6 மாத செலவில் நிறையா பெண்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, நிறைய ஆண்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. என்னன்னாக்கா, ஒரு ஆண் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நைட்டு 11 மணிக்கு பண்ணுறாரு. ஐயா 2 பொட்டை பிள்ளைங்க ஐயா, சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு புள்ள பால் குடிக்குதான். அந்த என்னாச்சுனாக்கா, என் மனைவி என்னை விட்டுட்டு இன்னொருத்தவோட போயிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காரணம்னாக்கா, நான் சண்டை போட்டேன், திட்டினேன், குடிப்பேங்கய்யா அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, கணவன் மனைவிங்கிறது புனிதமானது, தெய்வீகமானது. இந்த 2 நிமிஷம் 1 நிமிஷம் 5 நிமிஷம் சுகத்துக்காக ஏன் வாழ்க்கை பெண்களும் வீணடிச்சுக்கிறீங்க, ஆண்களும் வீணடிச்சுக்கிறீங்க? கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறீங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அவர் வந்து அழுகுறாரு என்கிட்ட, இந்த மாதிரி 2 குழந்தைங்க விட்டுட்டு போயிட்டாயா, பால் குடிக்கிறோம். அது அந்த அவனுக்கு வந்து கல்யாணமே ஆகலையாம். ரெண்டாவது, இந்த கல்யாணம் ஆகாதீங்க, அடுத்தவன் மனைவி ஏன் நீங்கள் கூட்டி போறீங்க? ஒரு குடும்பத்தையே கெடுக்கிற மாதிரி தானே. இதெல்லாம் பாவம் இல்லையா? அந்த மாதிரிலாம் செய்யலாமா? அந்த ஆளை என்கிட்ட அழுவு அழுவுன்னு அழுகுறாரு. அதாவது இந்த மனைவியை பற்றி இந்த கணவன்மார்கள் மனைவி இழந்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மனைவி பற்றி அவங்களும் கேட்டு பாருங்க, அதோடைய ஃபீலிங், அதோடைய கவலைகள் என்னன்னு தெரியும். அதே மாதிரி கணவனை இழந்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கணவனை பற்றி அந்த மனைவிமார்களை கேட்டு பாருங்க, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்ட்டு. அதாவது இந்த கல்யாணம் ஆகாதீங்களாம் பிறர் மனைவியை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. இதெல்லாம் கொடிய பாவம். உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கா, உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்க. ஏன் பிறன் மனைவி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த 2 குழந்தைங்க ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அதே மாதிரி ஒரு பொண்ணு இல்லை, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறது, 3 குழந்தைங்களாம், 2 பையன் ஒரு பொண்ணு, சின்ன சின்ன பிள்ளைங்களாம். அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தரோட மனைவியை கூட்டி போயிட்டாராம். அந்த பொண்ணு என்னட்ட அழுவா அழுவுது. இதெல்லாம் பாவம் தானுங்க ஐயா. ஏன் இந்த மாதிரிலாம்? சரி, பெண்களும் தப்பு பண்ணுறீங்க, ஆண்களும் தப்பு பண்ணுறீங்க. திருமணங்கிறது இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிறதுக்காக நம்மளை கடவுளை அவதரிக்கிறார் நம்மளை. அதாவது அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிதுன்னு இந்த ஔவையார் சொல்லியிருக்காங்க. இந்த மனித பிறவி எவ்வளோ ஒரு புனிதமானது தெரியுமா? எவ்வளோ ஒரு தெய்வீகமான தெரியுமா? ஏன் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்காக சுகத்துக்காக ஒரு வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறீங்க? எவ்வளோ ஃபீல் பண்ணி அந்த பொண்ணு அழுவுது. ஒரு பொண்ணு இல்லை, நிறையா ஆண்கள் அழுகுறாங்க, நிறையா பெண்கள் அழுகுறாங்க. இந்த மாதிரிலாம் தயவுசெய்து தப்பு பண்ணாதீங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறீங்க? தப்பு பண்ணாதீங்க, நேர்மையாக இருங்க. வாழ்வது சில காலம். இந்த ஃப்ளைட்டில் 241 பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன இதை கொண்டு போனாங்க? அதாவது நம்ம வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லாது.
புரியுதுங்களா? இருப்பது சில காலம். அதனால நல்லபடியாக வாழ்ந்துட்டு போங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கும் கெட்ட பேர், அவங்க வீட்டுக்கும் கெட்ட பேர், ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே தப்பு பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் கூடாது சாமி. அதனால நேர்மையாக வாழுங்க. நான் யூடியூப்ல எவ்வளோ சொல்லிட்டேன். அவங்க இந்த 6 மாத செலவில் எப்படி ஒரு 40-50 பேர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. இதே பிரச்சனை தான், கணவன் மனைவி பிரச்சனையே தான். ஈகோ பார்க்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்ந்து போங்க. கணவன் மனைவிங்கிறது நெகமும் சதையும் போல இருக்கணும். வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இந்த இறைவன் நம்மளை படைக்கிறாரு. நீங்கள் ஏன் அதை ஒரு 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 5 நிமிஷம் சுகத்துக்காக ஏன் அதை வீண் அடிச்சுக்கிறீங்க? உன் மனைவி கிட்ட இல்லாத அவள்கிட்ட இருக்க போகுது, இல்லை உங்கள் வீட்டுக்காரங்க இல்லாத அவங்ககிட்ட இருக்க போகுது. ஏன் இந்த மாதிரிலாம் பால் பண்ணிக்கிறீங்க வாழ்க்கையை? வாழ்ந்து காட்டுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான். இந்த மாதிரி சண்டை பண்ணிக்கிறதுக்காக இறைவன் நம்மளை படைக்கிறாரு? கல்யாணம் பண்ணிக்கிறது, டைவர்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் கூடாது. தயவு செய்து நான் உங்களை கைகூப்பி வணங்கி கேட்குறேன். கணவன் மனைவிங்கிறது பாருங்க, மறைஞ்சு போயிட்ட ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் எப்படி சொல்லிருக்காரு பாருங்க. அவர்லாம் நம்ம என்ன சொல்றது, அவரும் மனைவி இழந்தவர், இப்போ அவரும் இல்லை. அதனால கணவன் மனைவிங்கிறது புனிதமானது. வாழ்ந்து காட்டுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான். இந்த மாதிரி கையாமுயான்னு கடக்கிறதுக்கெல்லாம் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கைன்னா வாழ்ந்து காட்டணும், அதான் வாழ்க்கை. சரிங்களா? இந்த மாதிரிலாம் தவறு செய்யாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள யாரும் இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. தயவு செய்து எல்லாரும் நல்லா வாழணும். ஓம் நமச்சிவாய.